நீங்கள் ரூத்தின் புஸ்தகத்தை வாசிக்கும் போது எனக்கு இந்த நகோமி என்கிற அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர். அப்படின்னா நல்லா கவனிங்க, தன்னுடைய சுய லாபத்திற்காக தன்னுடைய பிள்ளையை பயன்படுத்தாதவள் யார் அப்படின்னா இந்த நகோமி. உண்மையிலே இந்த நகோமியினுடைய கேரக்டர் வந்து எல்லா மாமியாருக்கும் எல்லா அம்மாங்களுக்கும் கண்டிப்பா இருக்கணும். அவங்கள பாருங்க, தன்னுடைய பிள்ளைங்க ரெண்டு பேரையும் பறி கொடுத்தாங்க. தன்னுடைய கணவனாரை பறி கொடுத்த அவங்க விதவையா இருக்காங்க. இப்போ தன்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ண ரெண்டு பிள்ளைகளும் என்னவா இருக்காங்க? விதவையா இருக்காங்க. நம்ம ஊர்ல உள்ளவங்களா இருந்தா என்ன சொல்லிப்பாங்க தெரியுமா? என் பிள்ளைய நீங்க கட்டுனீங்களோ இல்லையோ, என் பிள்ளை செத்து போயிட்டான். நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவாங்க, என் பிள்ளைய நீ எங்கேருந்து வந்தியோ தெரியல, நீ கல்யாணம் பண்ணோன்னே என் பிள்ளை செத்து போயிருச்சுன்னுவாங்க. ஆனா இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் மாமியாரை பார்த்து சொல்றாங்க, நாங்க உங்க கூட கிளம்பி வர்ற மாமின்றாங்க. ஆனா இந்த மாமியார் என்ன சொல்றாங்கன்னா, என் மக்களே, நீ என் கூட நீங்க வராதீங்க, என் கூட வந்தா நான் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தேடி தர என்னால முடியாது. இல்ல நான் இனி கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெத்தெடுத்து அது வளர்றதுக்குள்ள உங்களுக்கு வயசாகி போயிரும், அதனால எனக்கு பின்னாடி வராதீங்க, நீங்க எங்க போங்க, உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போங்க, உங்க அம்மா அப்பா நல்ல ஒரு பையனை பார்த்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. சரி, எப்படி ஒரு இருதயம் பாருங்க. என் பையனே செத்து போயிட்டான், இனி நீ வாழ்ந்தான்னா வாழலை என்ன, நீ வாழ வேண்டாம். அந்த மாதிரி எண்ணங்கள்ல இருக்கிறவங்க தான் உலகத்துல அதிகம். ஆனா தன்னுடைய மருமகள், தன்னுடைய மகளை, மகள் அல்ல மருமகள், மருமகளை அந்த அம்மா என்ன சொல்ற, என் மகளே, என் மக்களே, என் பையன் தான் போயிட்டான் பரவாயில்ல, அவன் வாழல, நீ என்ன பண்ண முடியும், நீயாவது வாழுமா. இப்போ அந்த ரூத்து சொல்றாங்க, இல்ல நான் உம்மை விட்டு போகிறதை குறித்து என்கிட்ட நீங்க பேச வேண்டாம், நீங்க வர்ற இடத்துல நான் வர்றேன், நீங்க போற இடத்துல நான் போவேன், நீங்க சாகிற இடத்துல நான் சாவேன் அப்படின்னு ரூத் வந்து இப்போ வந்துட்டாங்க. வந்த உடனே மாமியார் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க, வயசாயிருச்சு, இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சாப்பிடணும். அப்போ வந்து ஒரு தோட்டத்துல போய் அவங்க கொஞ்சம் பொறுக்கிறதுக்காக போறாங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு இருக்கிற ஒரே ஆதரவு யாரு? யாரு? இந்த மருமகா. இந்த மருமகா கொண்டு வந்தாதான் இந்த அம்மாவுக்கு சாப்பாடு. இப்போ போற வயல்வெளியில போவாசன்ற ஒருத்தரை பார்த்துட்டாங்க. அந்த போவாசனுடைய அந்த ஆக்டிவிட்டி இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்போ இவங்க விசாரிக்கிறாங்க, இந்த மாதிரி போவாசன்னு ஒருத்தரை பார்த்தேன், அவர் இந்த மாதிரிலாம் பேசினாரு அப்படின்னு. உடனே நம்ம அம்மாங்களா இருந்தா என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க. வந்ததுக்குள்ள ஒருத்தனை பார்த்துட்டீங்கன்னு கேட்பான்.
இப்படிதான் கேட்பாங்க. அவ்வளோ அவ்வளோ அவ்வளவு கஷ்டமான வார்த்தைகளால நம்மளை அப்படியே சாகடிப்பாங்க. புருஷன் இப்பதானே கல்யாணம், இப்பதானே இறந்து போனா, அதுக்குள்ள வந்து உனக்கு வந்து தெரியும் கல்யாணம் கேக்குதா, அதுக்குள்ள உன் திருமணம் பண்ணணுமா, கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டியா நீ, இப்பதான் இந்த ஊருக்கு வந்திருக்கிற. ஆனா இந்த மாமியார் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, என் மகளே, இந்த ராத்திரி மட்டும் நீ அமைதியா படுத்துக்கோ, நீதி உள்ள தேவன் கண்டிப்பா உன் குடும்பத்தை கட்டுவாரு. சரி, எவ்வளவு ஒரு நல்ல மனசு இல்ல, எவ்வளவு நல்ல மனசு. தன்னுடைய மகளை போல நினைச்சு அந்த பிள்ளையை எவ்வளவு அழகா பாவிக்கிறாங்க. நீங்க ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், எப்பொழுதுமே இன்னொருத்தர் கீழே போகணுன்ற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது, இன்னொருத்தர் வாழணுன்ற எண்ணம் தான் நமக்கு இருக்கணும். இந்த சொந்தக்காரங்களிலே இந்த ரத்த சம்பந்தமான உறவுகள் பாருங்க, நம்மகிட்ட பரிதாபமா பேசுவாங்க பாருங்க, அவங்கள நம்பாதீங்க. எப்படின்னா, இப்போ வந்து அக்கா இருக்கான்னு வைங்களேன், அக்கா வந்து நம்மகிட்ட எப்படி பேசுவாங்கன்னா அப்படியே உருக்கமா, டே தம்பி நல்லா இருக்கியா, அப்படியே இழுத்துட்டே போய் முடிச்ச உடனே அவ நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையை சொல்லுவாங்க, அவளை நல்லா பார்த்துக்கடா, அவளை நல்லா வச்சுக்கடா, சந்தோஷமா வச்சுக்கடா அப்படின்னுவாங்க. ஆனா இந்த அக்கா யார் இல்ல, சத்தமா கேட்கல, இந்த அக்கா, இந்த இழுக்கிற அக்கா நல்லவன் இல்ல, இழுத்து பேசு. ஆனா இந்த அக்காவை பற்றி யாருக்கு தெரியும்? யாருக்கு? இந்த ஐயாவுடைய மனைவிக்கு தெரியும். என்ன உங்க அக்கா போன் பண்ணாளா, உங்க அக்கா போன் பண்ணா என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு இந்த அம்மா பேசும். இந்த ஐயாவுக்கு எங்க அக்கா எப்படி பேசுது, இது பிசாசு மாதிரி எப்படி பேசுது. ஆனா உண்மையிலே யார் தான் நல்லவங்களா இருப்பாங்க? இந்த மனைவி தான் நல்ல மனைவியா இருப்பாங்க, இவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த அக்கா 2 நிமிஷத்துல பாசமா பேசின உடனே இந்த ஐயாவுக்கு ஒண்ணுமே தெரியாது, அப்படியே உருகிடுவாரு. ஐயோ, இந்த மாதிரி சொந்தக்காரங்களுக்கெல்லாம் எச்சரிப்பா இல்லைன்னு வைங்களேன், குடும்பம் போச்சு, உன்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது உங்களால. அதனால இந்த அக்கா தம்பி ரொம்ப இழுக்கிற, நான் ஒன்றும் சொல்லலடா அவளை, நான் ஒன்றும் சொல்ல, நீ ஏதாச்சும் போய் அவளை கேட்டுறாத, சொல்ல வேண்டியதுன்னு சொல்லிட்டு ஏற்ற வேண்டிய மொத்த ஸ்க்ரூவையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கடைசியா நீ ஒன்றும் போய் கேட்டுறாத என்ன, அவ கேட்ட அப்புறம் கடைசியில் சண்டை போட்டு அப்புறம் மனசு கஷ்டமாயிரும், அவளை அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணிட்டு இருக்காத, போட்டோம், அவள் சின்ன பிள்ளை இல்லை, அவள் சொல்லிட்டு போட்டோம், நம்ம தான் பெரியவங்க, மெச்சூர்டாக நடந்துக்கணும். ஏம்மா நீயாவது மெச்சூர்டாக நடந்துக்கிறது, பண்ண வேண்டிய வேலையை மொத்தத்தையும் பண்ணிட்டு கடைசியில் இப்படி சொல்ற.
அப்ப எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்களேன். அப்போ இது எல்லாத்துலயும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்ன வேணும் அப்படின்னா ரொம்ப ஞானம் வேணும், ரொம்ப ஞானம் வேணும். இந்த ஞானம் உங்களுக்கு இல்லாவிட்டால் உண்மையிலே உங்களுடைய குடும்பத்தை நீங்க என்ன பண்ண முடியாதுன்னா கட்டவே முடியாது. ஸோ ஒரு குடும்பத்தினுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்திற்கு, உங்களுடைய குடும்பம் வெற்றியாய் நடத்துவதற்கு இரத்த சம்பந்தமான உறவுகள், மூணாவது நபர்களை, சொந்தக்காரர்களை கையாளுவதற்கு நமக்கு நல்ல கிருபை ஆண்டவர் தரணும். ஆமென் சொல்லுங்கள். அல்லேலூயா. பக்கத்து வீட்டுக்காரங்களை கையாளுறதற்கு கூட நமக்கு என்ன தரணும் அப்படின்னு சொன்னா கர்த்தர் ஞானத்தை தரணும். சிலவருக்கு ஓயாம எதுக்கு எடுத்தாலும் யார் தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரங்க பாருங்க. எல்லாத்துக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க எதுவுமே வாங்கிடக்கூடாது, எதுவுமே பண்ணிடக்கூடாது. உடனே பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க வீட்டை பாரு, அவங்க வீட்டை பாரு, அவங்க சர்ச்சுக்கு போகிறத பாரு, அவங்க ட்ரெஸ்ஸிங்கை பாரு, அவங்க பொருளை பாரு. இல்லவே இல்லை. ஆண்டவரே, நான் ஒரு கிருபைக்காக கெஞ்சுறேன். என்னை சுற்றி இருக்கிற என் தாய் தகப்பன், என் சொந்தங்கள், இவங்க எல்லாரையும் நான் எப்படி கையாளணும், நான் எப்படி கையாளணும். ஆமேன்னு சொல்லுவோம். இந்த ஞானம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நான் நம்புறேன் உங்க குடும்பம் எப்படி ஓடும்னா சமாதானமா இருக்கும். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நீங்க யாரையும் பகைக்க மாட்டீங்க, நீங்க யார்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டீங்க. ஆனா உங்க குடும்பம் எப்படி இருக்கும்னா அழகா கிருபையாய் ஓடும். இந்த ஜெப குறிப்புக்காக ஜெபிக்கலாம். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, திரும்பி பாருங்க உங்க குடும்பத்தை. உங்க குடும்பத்துல சில பிரச்சனைக்கு காரணமான நபர்கள் யார்? யார் காரணமானது? அவங்களால எந்த பாதிப்பும் உங்களுக்கு வந்திருக்கா? இல்லை, கர்த்தரிடத்துல கேளுங்க. எங்க மாமியாரை நான் கையாளக்கூடிய கிருபை, எங்க அம்மாவை நான் கையாளக்கூடிய கிருபை, என்னுடைய கணவனாரை நான் கையாளக்கூடிய கிருபை எனக்கு இன்றைக்கு இந்த ஜெபத்தில் எனக்கு வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்படியே கைகளை மேல உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே, ஜெபத்தை கேட்கிற எங்கள் தெய்வம். உங்க முழு இருதயத்தோட கேளுங்க, அப்பாட்ட கேளுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி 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 ஆண்டவரே, ஸ்தோத்திரம். உங்க ஜெப விண்ணப்பத்துக்கு கர்த்தர் பதில் தரட்டும். பொல்லாத சொந்தங்களையும் வீட்டு வாசப்படியில மிதிக்க வேணாம் ஆண்டவரே. குடும்பத்தை கெடுக்க நினைக்கிற யாரையும் எங்க வீட்டு வாசப்படிக்கு வர வேணாம் ஆண்டவரே. சொல்லுங்க, நீங்க அதை கடிந்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அப்படிப்பட்ட நபர்கள் வர வேண்டாம், அதற்கு எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே.
அதற்கு எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி.